தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தக்க நடவடிக்கை எடுக்கணும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள்.
கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கரூரிலிருந்து குண்டுமாச்சான்பட்டி, மட்டிப்பள்ளம், சின்னமநாயக்கன்பட்டிக்கு செல்லும் சாலையின் ஓரமாக காகித கழிவுகளை கொட்ட வந்த வாகனத்தை பொதுமக்கள் சிறைபிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். சுகாதாரக்கேடு ஏற்படும் வகையில் இரவு நேரங்களில் வந்து மருத்துவம், பஸ் பாடி மற்றும் கட்டிட இடிபாடு கழிவுகளை சிலர் கொட்டுவதாகவும் தீ வைத்து எரிப்பதாகவும் அப்பகுதியினர் தெரிவித்தனர்.
மட்டிப்பள்ளம் பக்கத்தில் வந்து குப்பையெல்லாம் கொட்டுறதும் இல்லாமல் தேவையில்லாத இல்லீகல் இஷ்யூலாம் நடந்துகிட்டு இருக்கு. போதைப் பொருளை கொட்டுக்கிட்டு லேடிஸை கொண்டு வந்து கூப்பிட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. லேடிஸ் வந்து இது ஆடு மாடு மேய்க்க வர்றவங்க தனியாக யாரும் வர முடியல, போக முடியல. இதை வந்து கோட்டர்ஸுக்கு பின்னாடியே இந்த மாதிரி அநியாயம் நடந்தால் எப்படி?
பக்கத்தில் குப்பையெல்லாம் கொட்டி எல்லாரும் எல்லா குப்பையும் கொட்டுறாங்க. ஆஸ்பத்திரி குப்பை, பஸ் பாடி குப்பை, ஹோட்டல் கடை குப்பை, கறிக்கடை குப்பை எல்லாம் கொட்டுறாங்க. புகை வச்சு விட்றாங்க. குழந்தைகளை வச்சு தூங்க முடியல. விடிய விடிய ஊரெல்லாம் அப்படியே கரையேர்னு கிடக்குது. மூச்சு திணறல் மாதிரி வருது. இது மாவட்ட கலெக்டரு நற்க நடவடிக்கை எடுக்கணும்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.